ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி. பொங்கல் டைம் முகூர்த்த டைம் வந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி தான் சரி வீடியோ அப்லோட் பண்ணணுமே கரெக்டாக அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். இப்போ வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸை எப்படி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். எப்போயுமே ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஆரம்பித்த உடனே முதல் ஸ்லீவ் எடுத்து நீங்கள் தைச்சிருங்க. ஏன்னா இப்போ சின்ன கைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒட்டு வராது, ஆனால் பெரிய கைகளுக்கு கண்டிப்பாக ஒட்டு வரும். அதனால் எப்போயுமே நார்மல் ப்ளவுஸு எந்த ப்ளவுஸாக இருந்தாலுமே ஸ்லீவை தைச்சிடணும். எதுக்காகனா நம்ம அந்த ப்ளவுஸில் இருக்க துணியை எடுத்து நம்ம ஒட்டு போடுறதுக்கு கை அதை தெரிகிற பக்கம், அதனால் நம்ம ஒட்டு போட்டு எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டு வந்து ஸ்லீவ் தைக்கிறப்ப ஒட்டு போடுவோம்னு நினச்சிருந்தோன்னா துணி இல்லாட்டி நம்ம அந்த ஒட்டு போடுறது வித்தியாசமாயிரும். அதனால் எப்போயுமே ஸ்லீவ் எடுத்து மொதல் வந்து தைச்சிருங்க. ஸ்லீவை தைச்சிட்டு அப்புறமேலுக்கு பேக் பீஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிடுங்க. பேக் பீஸ் வந்து நான் சிம்பிளாக தைக்கிற மெத்தடில் தான் சொல்கிறேன். மொதல் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிட்டு அப்புறம் ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் மடித்து விட்டுருங்க. இப்போ மடித்தது ஷோல்டர் சென்டரை கனெக்ட் பண்ணி டாட்டு வந்து நாலு இன்ச்சு உயரத்துக்கு நம்ம பிடிச்சிடும். நாலு இன்ச்சு உயரத்துக்கு நம்ம பிடிக்கிறப்ப ரெண்டு பக்கம் ஒரே லெவலாக பிடிக்கணும். நாலஞ்சு உயரத்துக்கு பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. இது ஒரு வந்து ஒரு பாக்கழுத்துக்கு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பாக்கழுத்தை எப்படி தைக்கலான்னு அடுத்து நம்ம பின்பாட்டு தைச்சிட்டோம், கையும் தைச்சிட்டோம். இப்போ வந்து முன்பாட்டு தைக்கிறோம். இப்போ சென்டரில் வந்து நான் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன், எல்லா அளவுமே குறித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம். ஒரு தையல் போட்டுடுறோம். ரெண்டுக்கு சென்டரை கனெக்ட் பண்ணி ஒரு டாட் பிடிச்சிடுறோம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முக்கோண ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கும். இதே போல் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம பிடிச்சி வச்சுக்கணும், டாட் பிடிச்சிடணும். ஒன் சைடு இன்னொரு சைடும் நம்ம அது போல் டாட் பிடிச்சிடுறோம். டாட் பிடிச்சிட்டு எது டாட் பிடிச்சிட்டு ரெண்டும் நம்ம கரெக்டாக அடிச்சிருக்கோமான்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. எதுக்காகன்னா நம்ம ஒரு ரெண்டு பக்கமுமே கிராஸ் பிடிச்சது ஒரே பக்கமாக வந்துடும். அதனால் அதை கவனிச்சுட்டு நீங்கள் அடுத்து பெல்ட்டு ஜாயின் பண்ணணும். நம்ம பெல்ட்டு வந்து வெட்டி வச்சுருப்பேன். இந்த பெல்ட்டை வந்து நம்ம அட்டாச் அப்படியே பண்ணிடுறோம். அமுக்கு தையல் போட்டு விட்டுறோம். பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்ம பின்பாட்டோட உயரத்தை வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் இதை அப்படியே உள்ளே ஃபோல்டு பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப நம்மளுக்கு தேவையான அளவு மடித்து தைச்சிக்கிறோம். அதுவும் போக அந்த எந்த பிசுறுமே வெளிப்பக்கம் தெரியவே தெரியாது. நீங்கள் இந்த மெத்தடில் தைக்கிறப்ப பெல்ட்டை நான் தைக்கிற மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிசுறுன்றதே வெளியே தெரியாது.
ரெண்டு பக்கம் முன்பாட்டும் நம்ம தைச்சிட்டோம். இப்போ வந்து வளையப்பட்டி தைக்கிறோம். வளையப்பட்டிக்கு வந்து வெளியில் உள்ளே அடித்து வெளியில் திருப்பணும். கொக்கி பட்டிக்கு வந்து வெளியே அடித்து உள்ளே திருப்பணும். இப்போ வளையப்பட்டிக்கு உள்ளே அடித்து வெளியே திருப்புறோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒன்றே கால் இன்ச்சு வேணும். அது நான் கழுத்து பீஸ் வெட்டுறதுலேயே அந்த மடிப்பு இருக்கிறத வெட்டி வச்சிருவேன். அது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வெட்டி விட்டுட்டு இப்போ நம்ம கொக்கி பட்டி தைக்கிறோம். கொக்கி பட்டிக்கு வெளியில் அடித்து நம்ம உள்ளே திருப்பிடுவோம். நம்ம தையல் போட்டாச்சு. போட்டதை ரெண்டையும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் முன்னு முன்னு இருக்கிறத வெட்டி விட்டுட்டிங்கன்னா முன்பாட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பின்பாட்டை நம்ம எடுத்து அப்படியே வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணோம்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை கழுத்து பகுதி கூட ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ வந்து நான் ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இப்போ ஷோல்டரோட சென்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு ஷோல்டரோட சென்டரும் ப்ளவுஸோட, அதாவது ப்ளவுஸு ஸ்லீவோட சென்டரையும் ஒன்றா வச்சு ஒரே இடத்துல வச்சு நம்ம அப்படியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ரெண்டையும் ஒரே இடத்துல ஷோல்டரோட சென்டரும் ஸ்லீவோட சென்டரும் ஒரே பக்கம் வர மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அதே போல் அந்த குடையிற பக்கம் நம்மளுக்கு முன் பக்கமாக வரணும். அதையும் நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுருப்பீங்க. அதையும் கனெக்ட் பண்ணி நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. இப்போ வந்து ஒரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு இன்னொரு ஸ்லீவையும் இதே மெத்தடில் அரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து அடிச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அதே போல் இன்னொரு சைடு ஸ்லீவும் நம்ம அட்டாச் பண்ணுறோம். அதே மெத்தட் தான். அதே போலயே நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. எப்போயுமே ஷோல்டரோட சென்டரும் ஸ்லீவோட சென்டரும் க ஒரே இடத்துல வர மாதிரி வச்சு அடிச்சுட்டு அப்புறமேலுக்கு நீங்கள் தைக்கிறப்ப இன்னொரு தையல் போடுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்லீவை ஜாயின் பண்ணிட்டோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம மெஷர் பண்ணிடுவோம். ப்ளவுஸ் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறதுனால கை சுற்றளவு எவ்வளவோ அதை கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றளவு மொத்தமாக நான் வந்து இப்போ ஒரு இருபத்தி எட்டு இன்ச்சுன்னு அதை நாலாக டிவைடட் பண்ணுறப்ப ஏழு இன்ச் வரும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு விட்டுறோம். மூணு தையலும் ஒரே கேப்பில், அதாவது ஒரு நண்டு கால் கேப் கனெக்ட் பண்ணி நீங்கள் தைச்சி விட்ருங்க. ஒரே ஈவனாக இருக்கும். ரெண்டு பக்கமும் அதே போல் நம்ம ச சைடை அடித்து விட்டுட்டு அப்புறம் அடுத்து வந்து நம்ம கழுத்து பகுதியை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ரெண்டு ஸ்லீவையும் ஒரே மாதிரி வந்து அட்டாச் பண்ணியாச்சு.
இப்போ ரெண்டு பக்கம் ஸ்லீவும் அட்டாச் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல வந்து வெட்டி விட்டுருவோம். வெட்டி விட்டு இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு பா கழுத்து, இப்போ ரவுண்டு கழுத்து அந்த மாதிரி கழுத்துக்கு நம்ம கிராஸ் பீஸ் போட்டு அப்படியே நம்ம கழுத்து பீஸை ஜாயின் பண்ணிடலாம். ஆனால் பா கழுத்து, ஸ்டார் கழுத்து இந்த மாதிரிக்கு வந்து நம்மளுக்கு நேர் பீஸ் இருக்கிறத எடுத்து ஒன் சைடு வந்து நீங்கள் மடித்து அடிச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து தையல் போட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து ஸ்லீவ் பா நெக்கில் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ மடித்து தைச்சிட்டோம். மடித்து தைச்சதை எப்படி நம்ம அந்த பா நெக்கில் வந்து அட்டாச் பண்ண போகிறோன்றதை பாருங்கள். இப்போ முன் பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே கழுத்து அக அதாவது ரவுண்டு கழுத்து போட்டிருப்போம். அதுக்கெலாம் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் கொடுக்குறப்ப சுருக்க விழுகும். அதனால் சின்ன சின்ன சுருக்கு வச்சு நீங்கள் தைச்சிருங்க அந்த கழுத்துக்கு, முன் கழுத்துக்கு மட்டும். ஆனால் பின்னாடி பாக்கழுத்துக்கு வந்து நம்மளுக்கு நேராக தான், அதனால் நேர் பீஸ் கொடுக்குறத அந்த கார்னர் எட்ஜில் அந்த திருப்புற இடத்துல மட்டும் லேசாக சின்ன சுருக்கு வச்சுட்டு நீங்கள் இப்படி திருப்புறப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த பா சார்பு வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அழகாக கிடைக்கும். முன்கழுத்துக்கு வரப்போ மட்டும் ரெண்டு சுருக்கு வச்சுக்கோங்க. எதற்காகனா நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் கொடுத்துருப்போம்ல, அதனால் வந்து நீங்கள் அந்த கிராஸ் திருப்புறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றக்காண்டி நீங்கள் அதுக்கு வந்து ரெண்டு சுருக்கு வச்சு இடையில நேச் பண்ணி விட்டுட்டு நீங்கள் திருப்புறப்போ உண்மையிலே பாக்கழுத்து ரொம்பவே அழகாக படிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் இதை ஃபினிஷ் பண்ணி முடித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது. இப்போ நம்ம ஒரு அமுக்கு தையல் போட்டுடுறோம். அந்த அமுக்கு தையல் எந்த பக்கம் வரணும்னா அந்த லைனிங் அந்த கழுத்து பீஸ் நம்ம அடிச்சிருக்கோம்ல, அந்த கழுத்து பீஸ் அடிச்சிருக்கிற அந்த முனியில் நீங்கள் தைங்க. உள்ளே அந்த கால் இன்ச்சு அந்த தையல் போட்டதும் அந்த கழுத்து பீஸ் அடிச்சிருக்க பக்கம் வர மாதிரி வச்சு நீங்கள் அமுக்கு தையல் போட்டு விடுங்க. அப்படி நீங்கள் அடிக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு நல்லாவே படிஞ்சு இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ நம்ம அடிச்சிட்டோம். இப்போ உள் பக்கமாக திருப்பி ரெண்டு தையல் போட்டு விட்ருங்க. ரெட்டை தையல் போடணும்னா ரெட்டை தையல் போடுங்க. இல்லை எம்மிங் போடணும்னா பெரிய நாலாம் நம்பர் இதில் வச்சு நீங்கள் பெரிய தையல் போட்டு விட்டா எம்மிங் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிரித்து விட்றதுக்கு தோதாக இருக்கும். இது இவங்க வந்து ரெட்டை தையல் தான் கேட்டிருக்காங்க, அதனால் ரெட்டை தையல் போட்டு விட்றேன். மேக்ஸிமம் குண்டாக இருக்கவங்களுக்கு இந்த பாக்கழுத்து ஸ்டார் கழுத்தை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அவங்க விரும்பி கேட்டாலுமே கூட நீங்கள் வச்சு கொடுங்க. ஆனால் வச்சு கொடுத்தா மேலே வந்து ஏதாவது லேஸோ இல்லை பைப்பிங் இந்த மாதிரி எதுவாவது போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த கழுத்தை வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுங்க. இல்லாட்டி இந்த மாதிரி அந்த கார்னர்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நாள் கழித்து கிழிஞ்சிரும் அப்படின்ற விஷயத்த முன்னாடியே அவங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா அவங்களும் ஏதாவது வச்சு தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படின்றப்ப அவங்களுக்கு ரொம்ப நாள் யூஸாக இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களுக்கு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்றப்ப அவங்க நிறைய நம்மளுக்கு கஸ்டமர் அதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
இப்போ பாக்கழுத்து நம்ம ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ப்ளவுஸை பார்த்திங்கன்னா உண்மையில் நீட்டாக ஒரு சாதாபிவ்ஸ் அந்த கார்னர் வந்து கரெக்டாக பா படிஞ்சு வந்திருக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னுடைய வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்கிறவங்க மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் வந்து உங்கள் கருத்துக்களை வந்து எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you friends.